கடவுள் மனிதனைப் போல் பொய் சொல்பவரும் அல்லர், மனிதனுக்கு பிறந்தவனைப் போல் மாறுபடுகிறவரும் அல்லர். தாம் சொல்லியதை செய்யாமல் இருப்பாரோ? பேசியதை நிறைவேற்றாமல் இருப்பாரோ? எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 19. God is not a man, so he does not lie. He is not human, so he does not change his mind. Has he ever spoken and failed to act? Has he ever promised and not carried it through? Numbers chapter 23, verse 19.